இப்படிலாம் மீன் குழம்பு வச்சா இந்த மீன் குழம்பு எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியல guys. Hi guys, welcome back to our channel.
Hi guys, welcome back to our channel. நாங்க தான் உங்க மதன் திவ்யா கௌஷிகா.
நாங்க தான் உங்க மதன், திவ்யா அண்ட் ஓகே, நீங்க வந்து ஆல்ரெடி போன vlog பார்த்துருப்பீங்க. அந்த எண்டு வந்து நாங்கள் சொல்லியிருப்போம் ஒரு சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொல்லிட்டு, அந்த சர்ப்ரைஸ் vlog தான் நீங்க பார்க்க போறீங்க. ஸோ வளவலன்னு பேசாம நம்ம vlog போயிடலாமா? புதுசாக நம்ம சேனலை பார்க்கணும், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு பாருங்க.
போலாம்.
அப்பதான் நாங்க போடுறோம்.
அப்புறம் நாங்க போற ஒரு ஒரு வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வரும்.
ஓகே, வாங்க இப்போ vlog போலாம்.
vlog-குள்ள போகலாம்.
Guys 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 guys, actually பார்த்தீங்கன்னா அந்த எண்டில் வந்து கட் பண்ணியிருப்பேன். அந்த எக்ஸ்ட்ரா வந்து சொல்லிருச்சு, என்னன்னாக்கா சர்ப்ரைஸ் சொல்லிருச்சு.
சர்ப்ரைஸ் என்னன்றது சொல்லிடுச்சு.
என்னன்னாக்கா அது மீன் குழம்பு, மீன் குழம்பு, மீன் குழம்பு,
நீ மட்டும் சொல்லலாமா? மீன் குழம்பு, மீன் குழம்பு, மீன் குழம்பு,
மீன் குழம்பு, குழம்பு, குழம்பு,
பைத்தியம் பிடிச்சிருச்சு கைஸ் ரெண்டுத்துக்கும்.
குழம்பு, குழம்பு, குழம்பு இல்லடா, மீன் குழம்பு.
குழம்பு, மீன் குழம்பு, மீன் குழம்பு செய்வது எப்படி, மீன் குழம்பு செய்வது எப்படி என்று திவ்யா தொலப்பி காட்டுவார்கள், தொடங்கி காட்டுவார்கள்,
துலக்கி துலக்கி காட்டுறாங்க.
துலக்கி காட்டுவாள்.
அது வந்து லைட்டா அப்படித்தான் கண்டுக்காதீங்க.
கைஸ், போன vlog நீங்க பார்த்துட்டு கொஞ்சம் ஃபன்னாக தான் இருக்கும்.
ஏன்னா எனக்கு பைத்தியம் முடிச்சிச்சு.
ரெகுலரா அந்த குக்கிங் vlog மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து ஃபன்லாம் பண்ணியிருப்போம்.
வைப் vibe வைபில் மிதப்போம் அப்படின்ற மாதிரி இருக்கும் வீடியோ.
இந்த vlog இதை விட வைப்பாக இருக்கும், நடுநடுங்கும்.
ஃபுல்லாவே வைப்பா தான் இருக்கும் எனக்கு தெரிஞ்சு.
இந்த vlog பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க அந்த vlog பார்த்துட்டு இருந்தா தான் உங்களுக்கு புரியும்.
புரியும்.
ஆமாம், அப்பதான் இது அதோட கண்டினியூட்டி தான் இது
அதுவும் இல்லாம அந்த vlog skip பண்ணாம ஃபுல்லா பாருங்க, அப்பதான் இதோட கண்டினியூ உங்களுக்கு புரியும்.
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 ஓகேவா? நல்லா வைப்பில் மிதக்கிறோம் நாங்கள் எல்லாரும்.
ஓகே,
இப்போ வயலில் மிதக்கவே போகிறோம். அதாவது மீன் மீன் எப்படி
மீன் வந்து குழம்புல மிதக்கு.
ஜட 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 ஜடா ஜட ஜட ஜட. இங்க பாருங்க, அப்படிதான் போட்டுடு.
மீன்
ஜட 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 ஜட.
மீன் மீன் எப்படி குழம்புல மிதக்குதோ அது மாதிரி நாங்கள் வந்து வைப்ல வைப்ல மிதக்கிறோம்.
மே மே மீ கமெண்ட், அதுக்கு கமெண்ட் பண்ணுவாங்க.
பண்ணட்டும், நான் டெலிட் பண்ணிட்டு போயிடுவோம்.
பண்ணட்டும்.
எப்படி நீங்க என்ன பண்ணாலும் கழுவி கழுவி அண்டாவை பொழிச்சு பொழிச்சு
எங்க
பொழிச்சு பொழிச்சு
பொழிச்சுன்னு ஊத்துனாலும்
கஷ்டப்பட்டு அவங்க கஷ்டப்பட்டு 2 GB போட்டு பண்றாங்கடி.
ஊத்துனாலும்
நீங்க பார்க்காம நீ வாட்டி டெலிட் பண்ணிட்டு கிடக்கீங்க.
அவ காஃபி டம்ளர் அண்டா என்ன அண்டாவை கழுவி பொழிச்சு
நான் பார்த்து போயிட்டாரு. கழுவி கழுவி பொழிச்சு பொழிச்சுன்னு ஊத்துனா அப்பையும் சூடு சொல்ற வரலையா உனக்குலாம் அப்படின்னு கேட்பாங்க.
அப்ப கூட
காய்ஸ் காய்ஸ் காய்ஸ், நம்ம vlog போயிடலாம். காய்ஸ், மீன் குழம்பு ரெடி எப்படி ரெடி பண்றதுன்னு சொல்லிட்டு திவ்யா வந்து ஒரு வைபோடே அந்த மீன் குழம்பு வைப்போம்.
இன்சல்ட் பண்றான் நம்மள, இன்சல்ட் பண்றான் அவன்.
சரி வா, வீடு வெளில போயிடலாம், வெளில போ.
போ ஓடு ஓடு ஓடு
இல்லை வைபோடே மீன் குழம்பு வைப்பாங்க, அதை பாருங்க காய்ஸ். ஓகேவா? ஓகேவா? ஓகே ஓகே ஓகே, வாங்க மீன் குழம்பு செய்வது எப்படின்னு பார்ப்போம்.
ஓடு.
மீன்.
மீனே அலசி ஆல்ரெடி ரெடியாக வச்சிருக்கா. என்னடி பண்ற?
ஏ அக்கா கை அழகா இருக்குல்லடா வீடியோல.
ஆமாண்டி, ஸோ ஸ்வீட்டுன்னு.
கலரா வேற தெரியுதுடா கை. ஏய் அவ ஒரு
அவ கலர் தாண்டி.
நான் என்ன
கமெண்ட் ஒண்ணு வந்துச்சுடா. என்ன தெரியுமா வருது? அவ எவ்வளவு கலரு என்னன்னு எல்லாம் இவ வந்து ஃபில்டராமா கருப்பியாமா இவ
கருத உனக்கு ஃபில்டர் கேக்குதா, ஏன் இப்படி ஊரை ஏமாத்துறேன்னு
அப்படின்னு.
ஐயோ இது ஃபில்டரே இல்லை, இது ஒரிஜினல் vlog.
கேக்குறாங்க.
இந்த vlogல சுண்டி விட்டா ரத்தம் வரும் அந்த அளவுக்கு திவ்யா நிஜமாவே திவ்யா வந்து கேரளாக்காரி.
திவ்யாக்கா கலர் தான்.
அவ கேரளா பாம்பே. அவங்க அப்பா பாம்பே வேணும் திவ்யா. அவங்க அப்பா பாம்பே திவ்யா கௌசி.
நானா கொஸ்டின் கேட்டேன்.
அவங்க குடும்பம் வந்து இல்ல சொல்றேன், அப்படி இருந்துகிட்டு இந்த மானங்கட்டவங்க இப்படிலாம் கேள்வி கேட்கிறாங்களேன்னு மன உளைச்சலா.
தள்ளுமா தள்ளுமா.
காய்ஸ் இப்ப பாத்தீங்கன்னா மீனை விட்டுவிட்டு நம்ம வந்து
கைஸ் அடுத்து நம்மளோட ரெசிபி வந்து மீன் குழம்பு.
என்னோட ரெசிபி முடிச்சாச்சு.
கௌசியோட ஃபேவரட் முடிஞ்சிருச்சு பாருங்க. ஓபன் பண்ணி காட்டு உன்னோட ஃபேவரட்டை.
பார்த்துக்கோங்க மக்களே, தக்காளி தொக்கு.
திட்டு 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 திட்டு.
சத்தம் வராம திட்டு.
ஏ
அப்ப பீப் சவுண்ட் போடுறது கொஞ்சம் இதா இருக்கும், ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
தள்ளிப்போ தள்ளிப்போ.
சாலா நீ என்னடி பயப்படுற இப்படி?
தள்ளுங்க மக்களே, தள்ளுங்க.
என்னங்கடா பண்றீங்க?
வந்துருச்சு அக்கா. அக்கா உள்ள பூந்துட்டாடா, பூந்து விளையாடுறா. என்னது இதுக்கா?
வெங்காயம்,
திவ்யா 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 எனக்கு ஹெல்ப் பண்றீ. அந்த எண்ணெய் இது பண்ணி தரியா? மிளகால.
பச்சை மிளகா. அந்த இப்போ நீ என்ன சாப்பிட போற?
ஆ ஆ
உனக்கு பச்சை மிளகா வதக்கி கொடுக்கறதுக்கு
ஏ என்ன உனக்கு என்ன உனக்கு
பாத்துக்கோங்க, இதெல்லாம் உங்களுக்கு அடியா தெரியலையா? ஒரு எப்படி தெரியுமா கைஸ், இவன்
என்ன என்ன
காரியக்காரன் தெரியுமா உங்க அண்ணன்?
ஏதாவது இவனுக்கு வேணும்னா
என்ன?
அப்படியே குழைவா.
அவ்வளோ நேரம் ஏ எடிட் பண்ணு, ஏ அதை பண்ணு, ஏ இதை பண்ணும்பா. டீ வேணும்னா
நான் பண்றதை விட
அப்படி இருப்பான். எடிட் பண்ணு, ஏய் எடிட் பண்ணு அப்படிம்பா. டீ வேணும்னா
ஏய் காஃபி போட்டு கொடு அப்படின்னு ஒரு சில நேரத்துல அப்படி சொல்லுவான்.
ஒரு சில நேரத்துல அப்படி சொல்லுவான்.
நான் ஏதாவது கடுப்புல இருக்கேன்னா போ
வேணும்
வேணும் அப்படியே தவளை வாய் மாதிரி போவோம் வாய்.
அப்படியே. இப்ப நீ அதை பேசுற சரியா? இப்ப நீ அதை பேசுற.
எனக்கு வராது டக்குன்னுலாம். இப்ப நிஜமாவே வேணும்.
என்ன வேணும்? சொருகு. இப்படிதான் பண்ணுவாங்க, இப்படிதான் பண்ணுவாங்க.
இப்படிதான் பண்ணுவாங்க guys. நான் வந்ததுல இருந்துமே இப்படிதான் பண்ணி.
இன்னொன்னு இருக்கு இப்ப பாரு. வர மாட்டேங்குதே கடவுளே. Super. Ready ready 3 2 1.
இந்த 3 2 1 எவன் கண்டுபிடிச்சான்னு எனக்கு தெரியல. இன்ஸ்டாகிராம் காரனை கொல்ல போறேன்.
சரி நீ ஒரு ஆக்டர்டா, ஃபார்முக்கு வா, ஃபார்முக்கு வா.
Yeah yeah
அதே 3 2 1 சொல்லு.
absolutely.
3
3 3.
3 3 3ன்னு சொல்லு.
3க்கு 1.
ஏய், எனக்கு வேற சிரிக்கும் போது சிக்ஸ் பேக் வருது.
2 அப்படிங்கிற.
3க்கு 1.
இது கூட தெரியாத நீ ஒரு ஆம்பளை தொண்டை. Ready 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 ready.
ஆ
போடா.
ரொமான்ஸ் பண்ணதுக்கு இதுதான் சாக்குன்னு.
இது ஒரு ட்ரிக் பண்ணுவேன். இந்த மாதிரி நிறைய
இன்னொன்னு முக்கி முக்கி பேச சொல்லடா. ஆய் வராம தவிச்சிட்டு.
இந்த மாதிரி அது என்னமோ தெரில. அது இது இவகிட்டே
நிறைய ட்ரிக் கையில வச்சிருக்கான் அவன்.
ஆ
பண்ணுவேன், ராகவி மாட்டே பண்ணுவேன். இந்த மாதிரி ஆமா, ரொம்ப ஒரு மாதிரி அந்நூனியமா இருக்கிறவங்க கிட்ட தான் அப்படி பண்ணுவேன்.
அம்மா வந்து உச்சிக்கோட்டை கோவத்துல இருக்கும்.
அம்மா பயங்கர ராகவி மாதிரிலாம் என்னடா அவன் திட்டிகிட்டு இருக்கோம். நான் இப்படி வச்சே ஏமாத்து தம்பி என்ன, இப்படி வச்சே என்னை ஏமாத்தி என் குழிய அழிக்கிறேன், புஷ்ஷுன்னு ஆயிரும்.
அவள்தான் அப்படியே பொசுன்னு ஆயிடும் அம்மா.
ம்
அப்படி கண்ணீர் கண்ணீர்னு பேசிட்டு இருக்கோம் எல்லாரும் முன்னாடி கத்திட்டு
அவ மேல கோவத்துல இருந்தாலும் சரி, இல்ல வேற யாராவது கோவத்துல பேசி கத்திட்டு இருந்தாலும் சரி, தப்பே பண்ணியிருந்தாலும்.
நான் தப்பே பண்ணி என்னை திட்டினாலும் சரி, என்னம்மா அப்படின்னாலும் அவள இது மாதிரி பேசினாலும் சமாதானம் ஆயிரும். என்னம்மான்னு சொல்லி சமாதானம் ஆகலைன்னா அப்படின்னா போதும், முடிஞ்சிருச்சு.
நீ வீடியோ எடுக்கிறியா அவளை பாக்குறியா கௌசி? வீடியோ எடுக்கிற மாதிரியே இருக்கு.
அதான் தெரியல இவன் என்னத்த பண்றான் அப்படி எப்படி தெரியுமா?
இது
நானே இவன் என்னடா பண்றான், கிரிஞ்சா பண்றானா இல்ல அழகா பண்றானா இல்ல அழகுன்னு நினைச்சு பண்றானா?
இப்ப நம்ம அம்மாவுக்கு நம்ம எப்படி இருப்போம்? ஏய் இல்ல இல்ல, அழகுன்னு நினைச்சு
கைஸ் வெங்காயம் போட்டா அடுத்து தக்காளி ஊத்துறேன்.
நான் அப்படியே அவன் ஆக்டிங்ல பூந்துட்டேங்க்கா, என்னையே நான் மறந்துட்டேன். இப்படியே பார்த்துட்டு
கேமரா எங்கேயோ இருக்கு. குரு வீடியோ எடுக்க சொன்னா அப்படித்தானே பண்ணுவான். குரு என்ன தெரியுமா பண்ணுவான்?
குரு குரு என்ன பண்ணுவான் வீடியோ எடுக்கிறப்ப? டேய் வீடியோ எடுக்கிறேன்னா இப்படி இப்படி இப்படிடா, இதான்டா, இதான்டா அங்கிள், வச்சுட்டியா, இப்படி பிடிச்சிக்கடா, இப்படி சைட்டா பிடிச்சிக்கோ.
ஆங்கில வச்சு கொடுத்துருவான்.
நாங்க பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருப்போம். ஓகே காய்ஸ், இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு மீன் வறுவல் நடந்துகிட்டு இருக்கு. இப்படி பண்ணுவோம்.
அப்படியே கேமரா இங்க இருக்கும்.
அப்புறம் எங்க கேமரா இங்க இருக்கும், இவன் இங்க வந்துருவான்.
இங்க பாரு, இங்க இருக்குனா
கேமரா இப்படியே போகும் கீழே, இப்படியே ஸ்லோ மோஷன்ல போகும்,
ஒண்ணு இந்த மாதிரி இங்க இருந்து இப்படி போவோம். இங்க இருக்கா? இப்படி வச்சிருக்கிறானா? இங்க இப்படி இருக்குனா
இப்படியே ஸ்லோ மோஷன்ல அது கீழ் பகுதி தொடை பகுதி எடுத்துக்கிட்டு இருப்பான்.
அப்படியே கீழே போயிடும்.
எத்தனை சீக்வன்ஸ் தெரியுமா? அது மாதிரி கஷ்டமா போயிடுச்சு எனக்கு நிறைய வாட்டி. அது மாதிரி
நீங்க சீக்கிரமா மீன் குழம்பு செய்யுங்க.
கௌசி வந்து இன்னைக்கு சம்பவம் சம்பவம்னு சொல்றாங்க கைஸ். அந்த சம்பவம் பண்ண போறா. என்ன சம்பவம்ன்றது பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம கடம்பாவை முக்கிக்கிட்டு ரெண்டாவது மீன் குழம்பு முக்குவாங்க. என்ன
நீ வந்து பாத்ரூம்ல போய் முக்குவ.
என்ன பண்றது?
அவன்
இப்பதான் முக்கிட்டு இருந்தாலே.
ஐயா, எனக்கு டீயை போடு, டீயை போடு.
டிஆர் வந்துட்டார் அதுக்குள்ள டீயை போட சொல்லி. ஏக்கா?
இப்ப நார்மலான ஒரு மதன் வந்து டீ போட்டு சொன்னா, திவ்யா ஏய் டீ போடல கட்டு பேத்திக்கிட்டு மூஞ்சி மோர டீ போட்டு நான் டீ போடு.
திவ்யாக்கா இப்படி ஒரு பார்வை பார்த்துச்சுன்னா உடனே பம்புவான்.
பையன் ஆயிடுவேன். அதெல்லாம் ஒரு ஜாலி தான். இங்க பாரு, காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு. ஓகே.
இவன் என்ன சொல்ற? நீ கமெண்ட்ல திட்டு வாங்காம விட மாட்டாடா.
எல்லாம் அவங்கவங்க அம்மாவுக்கு.
சரி, லொடலொடன்னு பேசாத. 7 நிமிஷம் ஆயிப்போச்சு, மூடிட்டு இரு.
கட் பண்ணி நீ.
அவங்க அவங்க அம்மாவுக்கு அவங்க பையன் பொண்ணு குழந்தை தானே, குழந்தை தானே, அதுதான் விஷயம்.
குழந்தைதான் இல்லைன்னு சொல்ல முடியுமா?
கோசி.
குத்தி இருக்கா, குத்தி இருக்கு. ஒரே குத்தா குத்துன்றேன் நானு.
தள்ளி போவான், தள்ளி போகாதே.
உனக்கு காப்பி ரைட்டு விழ போகுது.
சாரி.
சரி.
சாரி.
சாரி சாரி. கிண்டு நான் தான் குழம்பே வச்சேன் காய்ஸ். இதுல இருந்து கட் பண்ணி ஜாயின் பண்ணிக்க. நான் மீன் குழம்பு நான் தான் செய்யறேன்.
காதல் நீதானா? இந்நேரத்துக்கு யார் கூப்பிடுறா? இந்நேரத்துக்கு புடி புடி புடி.
நம்பர்.
இந்த டைம்ல யார்?
ஹலோ.
ஹலோ, சி வைடா போனேன்.
ஹலோ, சொல்லுங்க.
சொல்லுங்க. ஹலோ.
யாரு?
யாரு?
ஹலோ.
ஹலோ ஹலோ.
ஏய்.
ஹலோ.
ஹலோ, யாரு?
கைஸ், முதல்ல இது தனி மிளகாத்தூள், அடுத்து நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், அடுத்து மஞ்சள் தூள், அடுத்து மல்லித்தூள். இது வந்து எல்லாமே சேர்த்து மிக்சடாக வீட்டில் அரைச்ச அந்த மீன் குழம்புக்கு அப்படின்னு தனியாக அரைச்ச மசாலா இது. ஓகேவா? இதெல்லாம் தான் நான் இப்போ போட்டேன். அடுத்து லாஸ்ட்டாக உப்பு போட்டேன், அவ்வளோதான்.
பைத்தியம் முடிச்சிருச்சு guys.
Guys, இது
இதான் guys night vibe.
Yes, இன்னும் இருக்கு. இன்னும் இருக்கு.
வைப் வைப் வைப்ல மிதப்போம்.
Vibe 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 மிதப்போம்.
இப்படிலாம் மீன் குழம்பு வச்சா இந்த மீன் குழம்பு எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியல guys.
என்னம்மா?
ஆனா எனக்கு தெரிஞ்சு சந்தோஷமா வைக்கிறோம்.
ஆமா, ரொம்ப ஹாப்பினஸோட வைக்கிறோம்.
அவசர அவசரம்னு வச்சா நல்லா நல்லா இருக்கும். ஆனா இந்த மாதிரி நம்ம வந்து ஹாப்பியா வைக்கும் போது எப்படி இருக்கும்னு தெரியல. செக் பண்ணுவோம். கௌசிக்கு ஃபர்ஸ்ட் கொடுத்து செக் பண்ணலாம் guys.
நீ போய் செக் பண்ண, நக்கு போயிட்டு.
What do you mean நக்கு?
அது ஊத்தி அவன் நக்கி திங்கட்டும்.
நக்கு அதான்.
கமெண்ட் பண்ணுவாங்க தானே பயப்படுற.
காய்ஸ், மீன் குழம்பு ரெடி.
ஏய், இப்பதான்டா மீன் போட்டா வெந்துருச்சா?
சிக்கனமா வச்சிருக்கா.
சரி ஓகே, சாப்பிடும்போது வீடியோ காட்டுறேன்னு சொல்றான். எனக்கு வர மீன் குழம்பு.
சாப்பிடும்போது ரிவ்யூ ரெண்டு பேர் தூரம் காட்டுறோம், ஓகேவா?
ஓகே.
கொஞ்சம் டயர்ட் ஆயிடுச்சு ஆடி, மீன் கொஞ்சம் வேகட்டும்.
நாங்க இப்போவா ஆட தான் போறோம் அடுத்த பாட்டை போட்டு.
எனக்கு காப்பிரைட் ஆயிடுமேனு பயமா இருக்கு. இதுக்கே வந்து வேற சாங் தான் போடுவான் எனக்கு தெரிஞ்சு. ஆக்சுவலி நாங்க என்ன சாங் ஆடணும்னா
தீ பிடிக்க
தீ பிடிக்க முத்தம் கோட்டு டி,
அந்த சாங் தான் பண்ணோம். ஆனா இந்த சாங் வரல அப்படின்னா யாரும் கோச்சிக்காதீங்க, ஸோ அதனால வேற மியூசிக் போட்டிருப்போம்.
காப்பிரைட் விழுந்து.
ஆனாலும் அந்த வைப்ல தான் இருப்பாங்க. நீங்களும் அந்த வைப் என்ஜாய் பண்ணுங்க, ஓகே?
ஆமா, நீங்க வந்து இந்த இந்த ஷார்ட்ஸ்
நீ தொப்பை உள்ள தள்ளிட்டு பேசு.
இப்படி இப்படி அது நார்மலா
எட்டு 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 மூச்சு புடி.
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. என்னோட சப்ஸ்கிரைபருக்கு நான் நானா இருந்தா தான் பிடிக்கும். என்ன காய்ஸ்?
அந்த காய்ஸ்.
இந்த முன்னாடி உள்ள சீக்வன்ஸ் வந்து நீங்க பார்க்கும்போது கற்பனை பண்ணிட்டே பாருங்க.
ஐயோ ஐயோ.
தீ பிடிக்க சாங் கற்பனை பண்ணிட்டே பாருங்க. அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் கரெக்டா இருக்கும்.
மேட்ச் ஆயிடும்.
மேட்ச் ஆயிடும்.
சரி ஓகே, வைக்கிறோம்.
ஓகே.
வைக்கிறோம்டா.
மீன் குழம்பு பார்க்க பார்க்க அந்த பிள்ளைக்கு வந்து கவ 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 கவ.
எனக்கு இப்போ
ஓகே.
குழம்பு ரெடி ஆயிடுச்சுல, எடுத்து வைங்க சாப்பாடுலாம்.
மீன் குழம்பு ரெடியா திவ்யா?
ரெடி ஆயிடுச்சு.
ஓகே காய்ஸ், என்னதான் நாங்க டான்ஸ் ஆடி வைப் பண்ணாலும் இங்க பாருங்க, அந்த சல சலன்னு இந்த எனக்கு இந்த மாதிரி கொல கொலன்னு இருந்தா தான் பிடிக்கும் மீன் குழம்பு. என்ன திவ்யா? தண்ணியா இருந்தா பிடிக்காது. நீதான் நீதான். அடுத்த வைப்பா.
டிக டிக டங் டங். ஓகே, ஃபைனல் மீன் குழம்பு முடிஞ்சிருச்சு. ஆஃப் பண்ண போறேன், மூட போறேன். ஓகேவா? ஓகே தானே?
ஓகேல?
சாங் ஆஃப் பண்ணிட்டு பேசினா நல்லா இருக்கும்.
ஏன் ஆஃப் பண்றேன்? ஓகே, ஃபைனலாக மீன் குழம்பு ரெடி. ஆல்ரெடி வந்து நான் மீன் குழம்பு நிறையா பண்ணியிருப்பேன், அதையும் பார்த்துருப்பீங்க. இப்போ கௌசி வந்திருக்கனால அவள் வந்து ஒரு 15 டேஸாக நாங்கள் நான்வெஜ்ஜே எடுக்கல. ஸோ அவள் 2 நாள்
கடை ஃபுட்டு நிறைய ஆனால் சாப்பிட்டோம், நான்வெஜ் அது இதுன்னு போட்டு.
அதுவும் இல்லாம 2 நாளுக்கு முன்னாடி இவன் வேற வாயை விட்டுட்டான். அவ வந்து இன்னைக்கு மனசு விட்டு கேட்டுட்டா, என்னை ஏமாத்திட்டான் எங்க அண்ணன் மீன் வாங்கிட்டு வந்து மீன் குழம்பு வச்சு தரேன்னு சொல்லிட்டு. ஸோ அதனாலதான் இன்னைக்கு பிச்சை எடுத்தான் பெருமாள், அது புடிங்கிட்டு நான் அனுமான்ன்ற மாதிரி தயவு செய்து யாருன்னா கொடுங்க ஒரு 500 ரூபான்னு வாங்கி மீனையும் கடமாவே வாங்கி செஞ்சாச்சு. ஃபைனலா நம்ம குழந்தைக்கு வந்து நான்வெஜ் நம்ம வீட்டுல சமைச்சு கொடுக்க போறோம். ஸோ ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அவ எப்படி ஃபீல் பண்றான்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுவா.
எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு எங்க சாமியார் வச்சா.
இது வரைக்கும் அப்ப அக்கா வெஜிடபிள்ஸ் எல்லாம் பிடிக்கலையா?
சூப்பரா தான் சமைச்சான்.
பிடிச்சிருந்துச்சா? நல்லா சமைச்சாளா? பிடிச்சிருந்துச்சா?
அதெல்லாம்
ஆக்சுவலா எனக்கு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ரசம் இவ சாப்பிட மாட்டாளாம்.
ம்.
ஆனா இன்னைக்கு நல்லா வெளுத்து கட்டினா ரசம் ஊத்தி.
கத்திட்டுடா சாப்பிட்டு இப்படி போறேன்.
ஆமா, சூப்பரா இருந்துச்சு.
இப்படி போற புரட்டாசி பொம்பளை மாதிரி
நல்லா இருந்துச்சு, நானே சாப்பிட்டேன்.
ஐயோ குமியவும் முடியல, எந்திரிக்கவும் முடியல, உட்காரவும் முடியல, படுக்கவும் முடியல.
வயிறு வேற காட்டுற. அக்கா இங்க பாரு, பெருசாச்சு பாரு அப்படின்னு. ஏன் கொஞ்சம் தானே தின்ன அப்படின்னு. இல்ல ரசம் அப்படி இருந்துச்சு அப்படின்னா
என்ன ரசம் அது? எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
தக்காளி ரசம்.
ஆக்சுவலி நான் வந்து அதான் அந்த இதுக்கு கலெக்டர் ஆஃபீஸ் போயிட்டு வந்து பயங்கர பசியில வந்தேன்.
இப்போ நம்ம வீட்ல வந்து தக்காளி வெஜிடபிள் வெஜ்ஜு செஞ்சாலே சாப்பிட மாட்டாங்க. அதனால அந்த வெஜ் நான்வெஜ் சாப்பிட்டு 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 வெஜ் செஞ்சாலே பிடிக்கிறது இல்லை. ஆனா இன்னைக்கு செஞ்சாங்க, வேற வழி இல்லை, தின்னுதான் ஆகணும்னு நானும் ஃபுல்லா சாப்பிட்டேன்.
ஆனா நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு.
வெஜிடபிள் நல்லா இருந்து ஃபர்ஸ்ட் டைம் நீ வந்து ஃபீல் பண்ற.
கோவக்காய் பொரியல், அப்புறம் அப்பளம்
ஆ.
கோவக்காய் பொரியல், அப்பளம், ரசம், சாப்பாடு எல்லாம் என் பிள்ளைக்கு அழகாக வச்சு
அப்பளம்.
ம்ஹும்.
கொடுத்தேன். அவள் வந்து கோவக்காய் சாப்பிடுவாளா இல்லையான்னு எனக்கு தெரியல. அது ஆல்ரெடி முன்னாடி வந்து கோவக்காவை செஞ்சு உப்பு அள்ளி கொட்டி அது வேற நான் தான் தின்னு அது ஒரு வழி ஆக்கிட்டா. சரி நம்ம ஸ்டைலில் பண்ண, அவள் வந்து வேற மாதிரி பண்ண. நான் வந்து எப்பவுமே கோவக்காய் வந்து வறுத்துற மாதிரி வாழைக்காய் மாதிரி வறுத்துறதா பண்ணுவேன்.
நானும் வறுக்கிற மாதிரி தான் பண்ணுவேன்.
நீ அன்னைக்கு ஒரு மாதிரி பண்ணி வச்சிருந்தீங்க, எண்ணெயா மசாலாலாம் நிறையா இருந்துச்சு.
நான் உன்னை மறந்தால் நீ உன்னை
நீ உன்னை மறந்தால்
நீ என்னை மறந்தாள் அப்படின்ற மாதிரி கோவக்காய்
மறந்தால்
உலகத்தில்
ஆயிடுச்சு. ஏ போதும் நிறுத்து, நீ உன் பாட்டை
அந்த மாதிரி ஆயிடுச்சு. நான் வந்து அந்த
போராடலாம்.
நிறுத்து. சரி ஓகே கைஸ், ஃபைனலா மீன் குழம்போட எண்டுக்கு வந்தாச்சு.
லிரிக்ஸுக்காக பாடினேன்.
எங்களோட வைப் இன்னும் இருக்கு. ஸோ குழம்பு மட்டும் எண்டு வந்தாச்சு, மீன் குழம்பு முடிஞ்சிச்சு.
சாப்பிடும்போது ஒரு வைப் வரும் கைஸ்.
சாப்பிடும் போது ஒரு வைப் இருக்கு. சாப்பிடும் போது கௌசியோட ரிவ்யூ வேணும்னு கண்டிப்பா நம்ம கேட்டே ஆகணும். என் புருஷனும் சரி, என் குழந்தையாரும் சரி, நான் என்ன செஞ்சாலும் சாணியே அள்ளி வந்து கொடுத்தாலும் டேஸ்டா தான் இருக்குன்னு சொல்லுவானுங்க. அவங்க சரியான மக்கு பிளாஸ்டரிங்க. ஸோ என் புள்ள இன்னைக்கு வந்திருக்குது நம்ம வீட்டுக்கு.
இதுக்குதான் சொன்னேன், சிங் ஜாக் போடாத,
நம்ம வீட்டுக்கு வந்து
தப்பு தான்.
புரியுதா?
நம்ம புள்ள வந்திருக்கு. ஸோ அவளோட ரிவ்யூ என்னன்றது எனக்கு வந்து என்னன்னா காய்ஸ், நம்ம வீட்டில் இருக்கவங்க நம்ம தப்பு பண்ணாலும் சரி பண்ணாலும் மூஞ்சிக்கு நேரா சொல்லுவாங்களோ சொல்ல மாட்டாங்களோ. என் புருஷன் வந்து ஒரு சில நேரத்தில் சொல்லுவான், அவன் மைண்ட் செட் பொறுத்து தான் இருக்கு. மூடு இருந்தா நல்லா இருக்குன்னுவா, மூடு இல்லைன்னா நல்லா இல்லை, எதுவுமே நல்லா இல்லை, அன்னைக்கு தான் நல்லா இருக்கும், ஆனால் எதுவுமே நல்லா இல்லை அப்படின்வான். ஸோ அவன் வார்த்தையை வந்து நம்ம வந்து எடுத்துக்க கூடாது. இவ வந்து வெளியில இருந்து வந்திருக்கா, கோயம்புத்தூர்ல இருந்து நம்ம சென்னைக்கு வந்திருக்கா, நம்ம தங்கச்சி வந்திருக்கா, அவனும் சந்தோஷமா இருக்கா, நானும் என் குழந்தையா வந்திருக்கா அப்படின்னு சந்தோஷமா இருக்கோம். ஸோ அவ வாயால என்னோட குழம்பு எப்படி, ஏன்னா எனக்கு சமைக்கவே தெரியாது.
ஆமா.
இங்க வந்து மாமாவோட வந்து இந்த 3 வருஷமா தான் நான் சமைச்சிக்கிட்டு இருக்கேன். ஸ்டார்டிங்ல வந்து கண்டிப்பா எனக்கே தெரியும் என் சமையல் நல்லாவே இருக்காது. ஏன்னா நான் தானே சமைக்கிறேன், நானே தானே அதை சாப்பிடணும், நான் வந்து தனியாலாம் செஞ்சு சாப்பிட முடியாதுல்ல.
ஸோ அதனால இப்போ கௌசி வந்திருக்கனால அவள் எப்படி இருக்குன்னு அவர் ரிவ்யூ கண்டிப்பாக நான் கேட்கணும், ரொம்ப ஆவலாக இருக்கேன். அதனால தான் இப்போ பட பட படன்னு பேசிட்டு இருக்கேன். இப்போ இறக்கிட்டு எடுத்து போய் வச்சு அவ்வளோ ரிவ்யூ கேட்போம், ஓகேவா? இவ வந்து என்னோட ஆக்ஷன் பண்ணுறேன்ற பேர்ல கேவலமாக பண்ணிட்டு இருக்கா.
ஓகே.
தயவுசெய்து பார்க்காதீங்க, ஸ்கிப் பண்ணிடுங்க.
என்ன பண்ற கௌசி? கிறுக்கி கிறுக்கி.
இந்த நியூஸ் சேனல் வாசிப்பாங்கல்ல, அவங்க பக்கத்துல இருந்து ஒருத்தவங்க பண்ணுவாங்க பாருங்க, மாதிரி பண்ணிட்டு இருக்கா.
ஓகே, சாப்பிடலாமா? வாங்க.
இருடா, அவன் ஏதாவது வாய் திறப்பான்னு பார்த்துட்டு இருக்கேன்.
திவ்யா முடியல திவ்யா.
அமைதிக்கு பெயர்தான் சாந்தி, அந்த மாதிரி
சுற்று. எங்க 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 இன்னொரு வாட்டி.
ஏய் இருப்பா, கொண்டு வர வந்துருச்சு.
ஆ ரெடியா?
அவர் ரியாக்ஷன். Ready 3 2 1
ஆ ஏய் wow, nice nice, good job good job good job.
வா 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 வா.
2 1.
Guys, ஃபைனலாக சாப்பாடு போட்டாச்சு.
சாப்பிட உட்காந்துட்டோம்.
ஆல்ரெடி உள்ளே போயிட்டு இருக்காட்டு இருக்கு.
ஆமா, ரெண்டு பேரும்
என்ன அமைதியாக போயிட்டு இருக்கு? என்னடி இவ்வளோ நேரம் அலப்பறை பண்ணிக்கிட்டு இருந்த? நல்லா இருக்கா? அமிர்தமா இருக்கா? ஆ
செம்ம டேஸ்டா இருக்கு. நான் அதனாலதான் வாய் திறக்காம சாப்பிட்டு இருக்கேன்.
ஆ
இல்லைன்னா நேத்துக்கு இவ்வளவு கழுவி கழுவி ஊத்திருப்பேன். நல்லா இல்லைன்னா.
என்ன அண்ணன் தங்கச்சி ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கோம்ல திவ்யா?
ஆமா,
ம், நானும் அப்படிதான். நல்லா இருந்தா கமுக்கமா தின்னுக்கிட்டு இருப்பேன். நல்லா இருக்கா கௌசி?
சூப்பரா இருக்கு. எங்க அம்மாவோட டேஸ்ட் அப்படியே இதுல வருது.
ம், தாய் தாய் பாசம், இது தாய் பாசம்.
சேம் அம்மாவும் இதே மாதிரிதான் சமைப்பாங்க. செம்ம டேஸ்டா இருக்கு.
ம், திவ்யா நல்லா இருக்கான் திவ்யா. ஓகே தானே திவ்யா உனக்கு?
மீன்.
ம்
மீன் குழம்புல மீன் குழம்பு சாப்பிடலனா, ஏன்னா எனக்கு தொக்கே கரெக்டா இருக்கு. அதனால மீன் மட்டும் சாப்பிட போறேன்.
ம் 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 ம்.
ஏப்பா
லியோ
ஓகே, ஃபைனலாக சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாரும் சேர்ந்து ரிவ்யூ சொல்லாமல் நானும் சாப்பிட்றேன். என்ன கௌசி?
ம் ம்
ம்,
உங்களுக்கு என்ன வேணும்? மீன் குழம்பு வேணுமா, குழம்பு தொக்கு?
ரெண்டுமே வேணும். ஒரு ஒரு பக்கம் ஊத்தானா மொத்தமாக ஊற்றிடாம. இப்போ பாட்டெல்லாம் கானா பாட்டாவே பாடுறானே.
கானா தான் நம்ம ஃபர்ஸ்ட் நான் ட்ரெண்ட் ஆனதே கானால தான்டா. செம்ம டேஸ்டா இருக்கு கைஸ்.
ஏ வாவ், நல்லா தான் இருக்கு.
நல்லா இருக்கு தானே?
இந்த நேரம் பார்த்தா நான் டயட்ல இருக்கணும். மன்னிச்சிருங்க guys, இன்னைக்கு நான் டயட்டும் இல்லை.
சாப்பிடு. டயட் என்ன டயட்டு இன்னைக்கு? காய்ஸ், உண்மையை சொல்லுமா, அவன் டயட்டு டயட்டுன்னு சொல்லுவான். ஆனால் டயட்டை மெயின்டைன் பண்ணவே மாட்டான். போன வாரம் தான் நினைக்கிறேன், போயிட்டு French fries, chicken lollipop, chicken 65ன்னு சொல்லி அப்படி தின்னான். இதை விட நாங்கள் ஆர்டர் பண்ணதை விட அவன் ராப்ஸு அது இதுன்னு சொல்லிட்டு என்னென்னமோ ஆர்டர் பண்ணான். ராப்ஸா வாப்ஸோ என்னென்னமோ ஆர்டர் பண்ணுறான். கண்ணில் ஸ்க்ரீனில் பார்க்குறதெல்லாம் ஆர்டர் பண்ணுறான். டயட்டாமே.
ஓங்குவானாமே ஓங்குடா.
ஓங்கு ஓங்குடா ஓங்கு.
கைஸ் இல்ல கைஸ், நான் நிஜமாவே டயட்டு தான்.
டயட் காய்ஸ், சொல்வதெல்லாம் போய் மேலே இருக்கிற கை அப்படின்ற மாதிரி அவன் பண்ணிட்டு இருக்கான்.
கை.
எச்சு ஊறுது எனக்கு.
வாயில போய் டக்குன்னு சாப்பாட்டை
இதுதான் நாங்க எல்லாரும் கிளம்பா.
இப்ப நீ என்ன சாப்பிடுற? கடம்பா தான் டேஸ்டா இருக்காங்க guys. இந்த மீன் குழம்பு டேஸ்ட் பண்ணல. மீன் குழம்பு டேஸ்ட் பண்ண
இந்த டேஸ்ட்
சொல்லுவான். ஓகேவா? உன்னோட இது நான் முடிச்சிட்டேன். மீன் குழம்பு டேஸ்ட் பண்ணிட்டு சொல்லுவான்.
நீ சொல்லு. மீன் குழம்பு
மீன் குழம்பு சூப்பரா இருக்கு. நான் வந்து மீன் குழம்பு மீன் எப்பவுமே சாப்பிட மாட்டேன். இவங்க மீன் வறுவல் செய்யல, நாளைக்கு காலையில தான் செஞ்சு தருவாங்களாமா. அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணி சாப்பிடணுமாமா.
கண்டிப்பா நீங்கள் வெயிட் பண்ணி தான் ஆக வேண்டும் கௌசி.
அதனால நான் மீன் குழம்புல இருக்கிற மீன்
லியா
இந்தா.
சாப்பிட்டு இருக்கேன்.
மீன் குழம்பு சாப்பிட்றான் உங்க அண்ணன்.
Nice,
nice.
very good, good job.
Nice
என்னடா ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றியா திவ்யா மீன் குழம்பு வச்சு கடம்பா வச்சு அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு ஒரு வாட்டி ஒரு ஒரு டேஸ்ட் வருது, என்னன்னு தெரியல.
ஸ்டைல்.
ஒரு ஒரு டேஸ்ட்டில் பண்ணி தரலாம், அதனால நல்லா இருக்கு.
அதுவும் நான் வேற டேஸ்டா கேட்டேனா, அதனால டேஸ்டா செஞ்சிருக்கேன்டா.
ம்
சூப்பரா இருக்கு உண்மையை சொல்லணும்னா.
சாப்பிடு, நிம்மதியா சாப்பிடு.
கைஸ், சாப்பிட்றப்ப வீடியோ எடுக்கக்கூடாதான் எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க.
சாப்பிடும் போது பேசக்கூடாதான். அதனால இப்போ வந்து என்னன்னா, நாங்க சாப்பிட்டு முடிச்சுட்டு 3 பேர் சேர்ந்து ரிவ்யூ கொடுக்குறோம். ஓகேவா? இப்ப 2 பேரோட.
ஆமா, ஏன்னா திவ்யாக்கா ரொம்ப நேரமா கையில போனை வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க.
ஆமா, எனக்கு வேற பசிக்குது கைஸ் இவங்க சாப்பிட்றத பார்த்து. ஸோ அதனால 3 பேரும் சேர்ந்து ரிவ்யூ கொடுக்குறோம் எப்படி இருக்கு அப்படின்னு. ஓகே, மதன் வந்து எதுவுமே பேச மாட்றான். அவன் வாய்
அவன் தான் நல்லா இருந்தா வாய் திறக்க மாட்டான்னு சொன்னியே. ஆனா என்ன லைட்டா ஸ்பைசி தான் அனல் பறக்குது கைஸ். காதுல
எனக்கெல்லாம் ஸ்பைசியாக இருந்தால் தான் பிடிக்கும்.
புகை வருகிறதா?
எனக்கும் ஸ்பைசியா இருந்தா தான் பிடிக்கும். ஆனா என்ன தூக்குடுது அப்படியே.
ஓகே, 3 பேர் சேர்ந்து அடுத்து ரிவ்யூ கொடுத்துலாமா? லாஸ்டா சாப்பிட்டுறீங்களா?
ம்.
ஓகே.